பச்சை வாழை வந்து ஒரு 5000 கண்டு போட்டிருக்கேன். அதுக்கான செலவு கணக்கு வந்து ஒரு மரத்துக்கு 400 ரூபா செலவு வருது. ட்ரிப்போஸு, உழுதது, குத்தகை, இப்படி உரம், மருந்து, முட்டுக்கம்பு வரைக்கும் எனக்கு இந்த வாழையை உருவாக்குறதுக்கு எனக்கு ஒரு மரத்துக்கு 400 ரூபா செலவு வருது. ஆனால் இன்றைக்கி கடுமையான விலை வீழ்ச்சியில் இருக்குது. வெறும் 8 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணுறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த தார் எனக்கு 100 ரூபாய்க்கு வியாபாரிட்டிருந்து எனக்கு கொடுக்குறாங்க. அது பெருத்தளவு எனக்கு ரொம்ப நஷ்டத்தில் கொண்டு போய் ஆள்படுத்துது. இதனால் நான் வாங்கின கடன், பயிர் கடன், நகை கடன், இதை வாங்கி தான் இந்த விவசாயத்தை ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இதை பற்றி நாங்கள் மாநில அரசு கலெக்டர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி விலை வீழ்ச்சி இருக்குது, இதை சரிப்படுத்தி கொடுக்குன்னு கேட்டோம். வெளி மாநிலத்திலேருந்து காய் வருது, அதனால தான் விலை வீழ்ச்சி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கான மாற்று வழியை யாருமே இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சு கொடுக்கல. நான் மனு கொடுத்து இப்போ 20 நாள் ஆச்சு. ரொம்ப வீழ்ச்சி காரணத்தினால எனக்கு கை சேராது. இந்த மேலும் மேலும் நஷ்டம் ஏற்படும் போது நான் என்னால் விவசாயம் அடுத்தும் பண்ண முடியாது, இருக்க விவசாயத்தையும் என்னால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. அங்கிட்டு வியாபாரி முன் வந்து வெட்டாதனால 10 மரம் சாயுது, 10 மரம் பழுக்குது, ரொம்ப வீழ்ச்சிக்கு ஆகிப்போனேன். நான் மருந்து கடையில் வாங்கின கடனை கட்டுறதா, பயிர் கடன் கூட்டுறவு சொசைட்டியில் வாங்கின பயிர் கடனை கட்டுறதா, நகை லோனை கட்டுறதா, வெளியே சம்சாரிகிட்ட வாங்கி விவசாயம் பண்ணுறேன் ஆர்வத்தில் செஞ்ச கடனை கட்டுறதா, எனக்கு கடன் மேலே கடன், என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. ஒன்று இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் எனக்கு உரிய விலை கொடுத்து ஒரு வியாபாரிகிட்ட சொல்லி ஏற்பாடு செஞ்சு இந்த காயை வியாபாரம் பண்ணி கொடுத்தா என்னால் மீண்டு ஏற முடியும். இல்லைன்னும் போது நான் தற்கொலை பண்ணுவேன். தற்கொலை போயிட்டு இந்த வாழையும் வேணாம், வாழை விவசாயமும் வேணாம் எனக்கு. நீ ஆளை
ஏய், வெட்டாத, வேணாமே. ஏய், தமிழக அரசுகிட்ட பேசுவோங்க, எதுக்கு வாங்க.
எனக்கு இந்த வாழையும் வேணாம், ஒன்றும் வேணாம். எனக்கு தமிழக சர்க்கார் உரிய நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.
ஏய், வாழை மரத்தை எதுக்கப்ப வெட்டி?
இல்லைன்னும் போது.